திண்டுக்கல் பகுதியை சார்ந்த சரவணனுங்கிற இந்த பையனை வட மாநிலத்தை சேர்ந்தவங்க அடிச்சு கொன்னுட்டாங்க. நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ கமெண்ட்ஸ்ல பார்த்தா ஏதோ அந்த பையன் தான் தப்பு பண்ண மாதிரி அவ்வளோ கமெண்ட்ஸ். இப்போ நான் என்ன கேட்கறேன், கமெண்ட் போடுறீங்களா, நீங்க என்ன கூட உட்காந்து பாத்தீங்களா? தப்பு பண்ண அந்த பையன் ட்ரை பண்ண அப்படிங்கறத நீங்க பாத்தீங்களா? நேரில் இருந்து பார்த்த மாதிரி அவ்வளோ பேர் கமெண்ட் போடுறீங்க. ஒரு தமிழனா எனக்கு இதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்குது. 2023ல 2 வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டுல பீகாரிஸை வந்துட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவுது. என்ன ஒரு நியூஸ், ஓகேவா, நடக்கல, ஒரு நியூஸ் மட்டும் பரவுது. இந்த நியூஸை கேட்டு அங்க இருக்கிற மக்களா இருக்கட்டும், அங்க இருக்கிற முதலமைச்சர் அவங்களா இருக்கட்டும், ரொம்ப பொங்கி தமிழ்நாட்டு மேல அவ்வளோ ஆவேசத்தை கொட்டுறாங்க. அங்க விட்டுருந்தா நம்ம தமிழ்நாடுங்கிற ஒரு இடத்தையே இல்லாம பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட கோபமும் ஆக்ரோஷம்ங்கிறது அந்த டைம்ல இருந்துச்சு. ஆனா அது ஒரு ஃபேக் நியூஸ், அது ஒரு உண்மையான நியூஸும் கிடையாது. அது ஒரு உண்மையான நியூஸா ஃபேக் நியூஸா அப்படிங்கிறத அவங்க மைண்ட்ல எடுத்துக்கல. தமிழ்நாட்டுல என்னோட மக்கள் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்ச்சியில அந்த மக்கள் வந்துட்டு அவ்வளோ ஆக்ரோஷமா இருந்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல தமிழனை பீகாரி ஒருத்தன் அடிச்சு கொண்டிருக்கான். எப்படி அடிச்சு கொண்டிருக்காங்க, அது ஃபேக் நியூஸ். இது எப்படி உண்மையில நடந்திருக்கு. ஆனா இதை இன்னைக்கு நான் மீடியா முன்னாடி சொல்ல வந்தோம்னா, பையன் மேல தப்பு, பையன் மேல தப்பு, பையன் மேல தப்பு, பையன் பொண்ணை ஹராஸ் பண்ணிட்டான், பையன் குடிச்சிட்டு பொண்ணு மேல தப்பா விழுந்துட்டான், நேரில் இருந்து பார்த்த மாதிரி அவ்வளவு பேர் கமெண்ட் போடுறாங்க. இங்க நான் மத கலவரத்தை கொண்டு வரணும்னு நினைக்கல. இங்க நான் என்ன சொல்ல வரேங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க. அங்க ஃபேக் நியூஸ் பரவுனதுக்கே அப்படி, இங்க உண்மையாவே ஒரு தமிழனை அடிச்சு கொண்டுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல உட்காந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், தமிழ் மேல தப்புன்னு நம்மளே பேசிட்டு இருக்கோம். சரிப்பா, அந்த பையன் பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம், அதுக்காக கொலை பண்ணதை நியாயப்படுத்துவீங்களா? ஒருத்தர் கொலை பண்ணியிருக்காங்க, வேற ஒரு மாநிலத்துல இருந்து வந்ததை கூட விட்டுருங்க, ஒருத்தன் ஒரு பையனை கொலை பண்ணியிருக்கான். என்னதான் அந்த பையன் தப்பு பண்ணியிருந்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டியது போலீஸ் இருக்குது, சட்டம் இருக்குது, நம்மளோட கவர்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது, அவங்க பார்த்துப்பாங்க. அதை எதுவுமே கண்டுக்காம ஒருத்தர் கொலை பண்ணியிருக்கான். கொலைங்கிறது தப்பே கிடையாதா? அதை கொலை பண்ணியிருக்கான், கொலை பண்ணதுக்கு உட்காந்து நீங்க செம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. அந்த கேஸை பார்த்துட்டு இருக்க போலீஸ்காரங்க என்ன சொல்லியிருக்காருலாம்,
எந்த ஒரு இடத்துலயோ காவல்துறை வந்து உங்க பையனை பத்தி தவறா எந்த இடத்துலயுமே சொல்லல. மீடியால ஏதாவது தவறா வதந்தி வருது. இப்ப கூட நான் உங்ககிட்ட தெளிவா தான் சொல்றேன்.
எந்த விதத்துல இந்த கொலையை நீங்க நியாயப்படுத்தீங்க சொல்லுங்க? ஆனா பிளைண்டா ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணா அப்படின்ட்டு அந்த கேஸை திசை மாத்துறதுங்கிறது சரியான விஷயம் கிடையாது. ஒருத்தன் 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருந்தானா அவன் சொல்றது உண்மைன்னு கிடையாது. அண்ணே உன்னை எவ்வளவு நம்பினேன், கடைசியில சேனல் பேருக்கு ஏற்ற மாதிரி நீ ஆயிட்டியனே.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி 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 கட்டுற கதையெல்லாம்.